ஒரு 2 பேர் சாச்சனா கிட்ட நீ மெச்சூர்டா இப்போ நடந்துக்கிறமா அப்படின்னு சொன்னாலும் சொன்னாங்க. உடனே ப்ரூவ் பண்ணிட்டாங்க நான் மெச்சூர்டு இல்லைன்ட்டு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இன்னைக்கு டே 53 காலையில் எந்திரிச்சதுமே கிச்சனில் நம்ம கிச்சன் டீம் எல்லாம் காஃபி போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம மஞ்சரி போயிட்டு, நீங்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களே, எங்களோட ரேஷனை கொடுத்துட்டீங்கன்னா நாங்களே போட்டு போகல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அதுக்கு நம்ம அருண் டீசெண்டாக, இல்லை மேடம் உங்களுக்கு சர்வ் பண்ண தானே நாங்கள் இருக்கோம், நீங்கள் எதுனாலும் சொல்லுங்கள் நாங்கள் போட்டு தரோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்டாங்க.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
உடனே நம்ம மஞ்சரி தீபக்கிட்ட போயிட்டு, நம்ம கிச்சன் ஏரியாவுக்கு போகணுன்னாலே நாங்கள் எதுவுமே பண்ணக்கூடாதா, நாங்கள் வந்து கிச்சனில் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போய் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
அதுக்கு தீபக் அண்ணன், யாருமா அப்படி சொன்னது, இருங்க நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இல்லை இல்லை யாரும் சொல்லலை, வரக்கூடாதுன்னு சொன்னால் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிற மாதிரி அர்த்தம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஏம்மா அதுக்கு தானே 3 பேர் வச்சுருக்கோம், உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், அவங்க பண்ணி தருவாங்க. அதுக்கு மஞ்சரி, எனக்கு ஒன்று வேணும்னா நான் பண்ணிக்க கூடாதுன்னா அப்போ கிச்சன் நான் போகக்கூடாதுன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லி நம்ம தீபக் வாயிலிருந்து வார்த்தை வாங்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
ஆனால் நம்ம தீபக் தெளிவா, இல்லைம்மா அந்த 3 பேர்கிட்ட கேட்டு தான் நீங்கள் எதுனாலும் பண்ணணும், நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, அதுவும் அவங்க தான் பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. காலங்காத்தாலே நம்ம தீபக் அண்ணன் கக்கூஸ் போகிறவங்கெல்லாம் கூப்பிட்டு லிவிங் ஹாலில் உட்கார வச்சு, உங்களுக்கு ஏதாவது கேப்டன்ட்ட அட்ரஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னா சொல்லுங்க
போவையா கக்கிசு பரோட்டா வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்க
அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாரு. எல்லாருமே வயித்தை பிடிச்சிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் கொடுங்கயா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆரம்பியா சீக்கிரம். ஆரம்பிக்க தெரியாம தாண்டா அலமுதிக்கிறதுக்கு அறிவிட்டவனே. அமைதி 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 அமைதி, எல்லாம் சாந்தமா இருங்க, ஆரம்பிச்சிருவோம்.
நம்ம கேப்டன் என்ன, இருங்க ஒரு 10 நிமிஷத்துல முடிஞ்சிடும் சொல்லி எல்லாரையும் உட்கார வச்சு கேட்டுட்டு இருந்தாரு. இதுதான் கரெக்டான சமயம் அப்படின்னு நினைச்ச நம்ம மஞ்சரி காலைல நம்ம அண்ணன் கிட்ட பேசிட்டு இருந்தாங்க இல்லையா ஒரு மேட்ரு, அதே மேட்ரு இங்க வந்து கேட்டுட்டு இருந்தாங்க.
மறுபடியும் முதல்ல இருந்தா
கிச்சன் டீம் இல்லாதவங்க யாரும் கிச்சனுக்குள்ள வந்து ஃப்ரிட்ஜை திறக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு நம்ம அண்ணன், நான் ஒரு டெக்கோரம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன், இது வந்து ஒரு ப்ராக்டிஸாக நம்ம பண்ணிட்டு இருந்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது, அதுதான் நான் இங்கே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு ஒரு சிலர் இது கரெக்டாக கிடையாது தப்பு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க.
நீ பண்ணு தப்புனா.
இதுக்கிடையில நம்ம சின்ன சொல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க அவசரமாக இருந்துச்சுன்ட்டு எனக்கு இந்த ஃப்ளவரை கட் பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. என்ன மேட்டர்னு சொல்லுங்க நான் சொல்கிறேன்னா, இல்லை நான் கட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிட்டு ஆப்போசிட்டில் யாராவது பேசுகிறீங்கன்னா அதை நீங்கள் ஃபுல்லாக கவனிக்கவே மாட்டீங்க, பாதியிலே நிறுத்திடுறீங்க, அதனால தான் நான் உங்களுக்கு வந்து இந்த பூவை கட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அதுக்கு நம்ம தீபக் அண்ணன், இந்த பாருமா எல்லாருமே அங்கே பாரு வயிற்று பிடிச்சிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தரையும் நான் கேட்கும்போது இதை ஃபுல்லாக கதையை கேட்டுட்டு இருந்தேன்னா எனக்கு வந்து எல்லாத்துக்குமே கொண்டு போக முடியாது, அது மாதிரி கரெக்டான வேலிடான பாயிண்ட் வரும்போது நான் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போக முடியாது, அந்த டைமில் நான் பேசி தான் ஆகணும், இவ்வளோ ப்ரெஷர் எனக்கு ஓடிட்டுருக்கு, ஸோ அது நம்ம பண்ணும்போது இந்த மாதிரிலாம் நடக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி ஃபீல் பண்ணாத.
இவ்வளோ பேர் கேப்டன் பேசிட்டு இருக்காங்களேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சின்ன ஜூலி அவங்க பாட்டில் கேப்டன் பேசிட்டு இருக்கும்போதே எழுந்திரிச்சு போயிட்டு தண்ணி எடுக்க அங்கே போயிட்டாங்க.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
அதுக்கப்புறம் திருப்பி சீட்டுக்கு வந்தாங்க. இதை பார்த்த பாய்ஸ் டீம், நான் பாத்ரூம் போகணும்னு கேட்டேன், நீங்கள் 5 நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னீங்க, நானும் 20 நிமிஷமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எதுக்கு கேப்டனோட வார்த்தையை கேட்டு, ஆனால் இவங்க அவங்க பாட்டில் எழுந்திரிச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க.
இவருக்கு இதான் வேலை.
அதுக்கு நம்ம தீபக் அவங்களோட புரிதல் அவ்வளோதான், அவங்கள போகக்கூடாதுன்னு தான் சொல்ல முடியும், அதுக்காக அவங்க கையை பிடிச்சா எத்திக்க முடியும், இவ்வளோ பேர் நீங்கள்லாம் இருக்கீங்க, ஆனால் அவங்க பாட்டில் எந்திரிச்சு போயிட்டு இருக்காங்க, அவங்க புரிதல் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு.
பின்றால நிறைய போடுறான்டா.
உடனே நம்ம ஆனந்தி தீபக்கை பார்த்து புரிதல் அவ்வளோதான் நீங்கள் சொல்லக்கூடாது, அவங்களோட புரிதல் இது அப்படிதான் நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு மட்டும் எந்திரிச்சு நிற்கிற ஆனந்தி சாச்சனா எந்திரிச்சு போகும்போது ஏன் ஒன்றுமே கேட்கவே இல்லை?
வாயமுறா குரங்கு.
ஜாக்லின் ரயன் கிட்ட நம்ம கேப்டன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி அட்ரஸ் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ளவரை கட் பண்றது தப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு நம்ம ரயன் நிறைய பேத்துக்கு அது தப்பா பண்ணும்போது அவங்க வந்து கொஞ்சம் கேட்டிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு ஜாக்லின் எல்லா விஷயத்தையும் எல்லாரும் கேட்டு நம்ம பண்ண முடியாது, நமக்கு ஒன்று தோணுச்சுன்னா அதை நம்ம பண்ணணும், அது வந்து அவங்க பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. நம்ம ராணுவ சாச்சனா கிட்ட நம்ம தீபக் அண்ணன் வந்து பேசுறதெல்லாம் கேட்க மாட்டாருன்னு சொல்லி தானே அவரோட ஃப்ளவரை நீ கட் பண்ண, ஆனால் நீனும் அதே இடத்துல அதானே பண்ண, நாங்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது நீ போய் ஃப்ளவரை கட் பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாரு. அதுக்கு இந்த சாத்தனா பீஸு நான் ஒன்றும் கேப்டனா இல்லையே, நான் நார்மலாக தானே இருக்கேன், ஸோ கேப்டனாக இருக்கவங்க தான் அந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காமெடியாக பேசிட்டு இருந்துச்சு.
காலங்காத்தால வந்து தமாஷ் பண்றான்.
அதுக்கப்புறம் மறுபடியும் பொம்மை டஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு. எல்லாருமே பொம்மை போய் உள்ளே வச்சுட்டாங்க. 3 பேர் மட்டும் பொம்மை வைக்கல. இந்த தடவை யாரெல்லாம் வைக்கலன்னா ரயனை வந்து சாச்சனா பொம்மை வச்சுருந்தாங்க, சாச்சனா விஷால் பொம்மை வச்சிருந்தாங்க, சத்யா ஜாக்லின் பொம்மை வச்சிருந்தாங்க. நம்ம ஜாக்லின் சாச்சனா கிட்ட போயிட்டு உன் பொம்மையை நான் ரயனை உள்ள வைக்க சொல்லிடுறேன், நீ என் பொம்மைக்காக ஸ்டாண்ட் பண்ணி நிற்பியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு சாச்சனாவும் நான் நிற்பேன், கண்டிப்பாக நிற்பேன் அப்படின்னு சொல்லவும் ரயான் போயிட்டு சாச்சனா பொம்மையை உள்ள வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் சத்யாவும் சாச்சனாவும் வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க பொம்மையை வச்சுக்கிட்டு. இதை பார்த்தா பிக் பாஸ் இன்னும் 10 நிமிஷத்துல எனக்கு பஸ் அடிச்சிரும், அதுக்குள்ளே உள்ள வைக்கணும்னு சொன்னார். அப்படியும் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது, நீங்கள் யாரும் உள்ளே வைக்கலன்னா அந்த 2 பொம்மையும் அவுட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை கேட்டதுமே ஜாக்லினும் ஹாப்பி ஆயிட்டாங்க. சரி நான் அவுட் ஆனாலும் நீனும் அவுட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே பஸ்ஸில் அடிச்சது, 2 பேரும் அவுட் ஆயிட்டாங்க. அடுத்த ரவுண்டில் நம்ம சத்யா பொம்மையை யாருமே எடுத்து உள்ள வைக்கல, அவரு எலிமினேட் ஆயிட்டாரு. அடுத்த ரவுண்ட்ல இருந்து பிக் பாஸ் ஒரு புதுசாக ரூல் கொண்டு வராரு. என்ன ரூல்னா யாரெல்லாம் எலிமினேட் ஆயிட்டீங்களோ அவங்கெல்லாம் உள்ள வந்து விளையாடலாம், ஆனால் பொம்மையை தொடக்கூடாது, பிட்டுக்குள்ளே குதிக்கக்கூடாது, ஆனால் பொம்மையை கொண்டு வைக்கிறவங்கள போய் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல் கொண்டு வர்றாரு.
என்ன இது?
இது போதாதான்ட்டு நம்ம பசங்கள்லாம் வெறித்தனமாக போய் தடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பிட்டுக்குள்ளேயே போகக்கூடாதுன்னு நம்ம பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த ராணுவ பீஸு உள்ளே போயிட்டு ஜெஃப்ரி ரயனும் பொம்மையை தேடிட்டு இருந்திருக்காங்க. அவங்க 2 பேர்த்தையும் பிடிச்சி வச்சுட்டு அவங்க பொம்மையும் சேர்த்து பிடிச்சி வச்சுருந்துருக்காரு. நம்ம ஜெஃப்ரி பொம்மை பிடிக்கக்கூடாதா விட்றா விட்றான்னு சொல்லவும் கேட்காம பொம்மையை பிடிச்சி அமுக்கி வச்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம மஞ்சரி ஒரு பொம்மையை தூக்கிட்டு உள்ள போக ட்ரை பண்ணாங்க. நம்ம ஜாக்லின் தடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து குதிச்சு வந்த ரயான் அவங்க பொம்மையை போட விடாம நம்ம மஞ்சரியை பின்னாடி இருந்து பிடிச்சிக்கிட்டு
நீ அம்மா காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்திக்கிறோம். போ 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 போ, கருகி போடா.
இருந்தாங்க. இதை முத்துவும் சாச்சனாவும் ரயான்ட்ட இருந்து நம்ம மஞ்சரியை ரிலீவ் பண்ணி விட்டு ரயனை பிடிச்சி வச்சிருந்தாரு நம்ம முத்து. நம்ம மஞ்சரி உள்ள போயிட்டு பொம்மையை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸர் அடிச்சிருச்சு. நம்ம ரயனோட பொம்மை வெளியே இருந்ததுனால அவர் அவுட் ஆயிட்டாரு. எல்லாரும் யாருக்கா அடிபட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம ராணவ் ரயான் கிட்ட தப்பா எடுத்துக்காதடா அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. என்ன டென்ஷன்ல இருந்தாரோ தெரியல நம்ம ரயான், ஏ அடிச்சு வாய்க்கெல்லாம் உடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராணவ் கிட்ட போய் சண்டை போட்டுட்டு
எங்க அடிபடுது உனக்கு?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
ரெண்டு பேத்துக்கும் சின்ன கை கலப்பாச்சு. ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து பிரிச்சு கூட்டு வந்துட்டாங்க. இவ்வளோ பிரச்சனை நடந்ததுனால இதுக்கப்புறம் யாரையும் கழுத்தை சோக் பண்ணாம விளாடுங்க, மெயினாக கழுத்தை யாரும் சோக் பண்ணாதீங்க, கரெக்டாக தடுத்து விளாடுங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம ஜாக்லின் ராணுவ பார்த்து, ஏய் நீ கழுத்தை சோக் பண்ணலாம்னு நீ வந்து இறுக்கி பிடிச்சிட்டு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேத்துக்கும் ஆர்கியூ போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் நம்ம ராணவ் ஜாக்லினை பார்த்து, ஏய் நீ மூடிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
இதை கேட்ட ஜாக்லின் டென்ஷன் ஆகி அவங்களுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கூடவே சௌந்தர்யாவும் சேர்ந்துட்டு, ஏய் நீ எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இது பெரிய பிரச்சனையாரு நினச்சிட்டு நம்ம ராணவ் ஜாக்லின்ட்ட போயிட்டு சாரி கேட்டாரு. ஆனால் ஜாக்லின் அதை ஒத்துக்கவே இல்லை. நீ ஒன்று பண்ணிட்டு வந்து சாரி கேட்குறே, நானும் ஒன்று வந்து பலாருன்னு அரைஞ்சிட்டு சாரி கேட்கவா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க.
நானும் உன்னை பட்டுன்னு அரைஞ்சிட்டு சாரி கேட்டுறவா?
அடுத்ததா மறுபடியும் டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரஞ்சித்தும் ஆனந்தி ரெண்டு பேரும் எலிமினேட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. இந்த தடவை நம்ம பவித்ரா மஞ்சரி பொம்மையோட நிற்கிறாங்க, மஞ்சரி பவித்ரா பொம்மையோட வெளில நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்கவும் யார் பொம்மை உள்ள போறதுன்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் போயிட்டு இருந்துச்சு.
போங்க, போங்க, நான் வர்றேன், போங்க.
நீங்க போங்க. வரணும்.
வருவேன், போங்கண்ணே.
அந்த டைம் தான் வந்தார் நம்ம சிவா. நம்ம சிவா வந்துட்டு, என்னோட டிஷர்ட்டை படுத்தி மந்திரி இழுத்துட்டீங்க, என் கழுத்து சோக்காயிடுச்சு, are you ஓகேன்னு கூட நீங்கள் என்ன கேட்கவே இல்லை, இப்போ ப்ரோ ப்ரோன்னு சொல்கிறீங்க, ஒரு அண்ணனா கூட நீங்கள் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சு எழுந்துட்டாரு.
சோக்காதுன்னு சொல்லுமா மஞ்சரி உங்களுக்கு? யாருமே கேட்க மாட்டாங்க.
எல்லாரும் ஒரு பெர்ஃபார்ம் போடுறாங்களே நம்மளோட போடுவோம்னு சொல்லிட்டு இந்த இஷ்யூவை ரொம்ப பெருசாக்கிட்டு இருந்தாரு.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
ஒரு கட்டத்தில் பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து அவர் தண்ணி கொடுத்து சமாதானப்படுத்தி அவரை உட்கார வச்சுட்டாங்க. இந்த டென்ஷனில் மஞ்சரி பவித்ராவோட பொம்மை எடுத்துட்டு போய் உள்ள வச்சுட்டாங்க. பவித்ரா சேவ் ஆயிட்டாங்க, மஞ்சரி எலிமினேட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்கடுத்த ரவுண்டில் நம்ம பவித்ரா எலிமினேட் ஆயிட்டாங்க. இதோட இந்த டாஸ்க்கை இன்னைக்கு இவ்வளோ ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. இன்னைக்கு எபிசோட்ல இவ்வளோ கண்டென்ட் தான் நடந்துச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.